வந்து play dough recipe எப்படி குழந்தைங்க விளையாடுறதுக்கு செஞ்சு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி தான் காட்ட போறேன். இந்த ஆஸ்திரேலியால உள்ள சைல்ட் கேர்ல பார்த்தீங்கன்னா இந்த play doh recipe ரொம்ப ஃபேமஸ். ஈவன் 5 நாளைக்கு கூட அந்த play doh வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து வச்சிருந்து விளையாட கொடுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப நல்ல பிளே, குழந்தைங்க நல்லா என்கேஜ் ஆவாங்க. ஸோ இதை இந்த பிளேடோவை வச்சு எப்படி குழந்தைகளுக்கு ஆல்பபெட் எல்லாம் டீச் பண்ணலாம், நம்பர்ஸ் எப்படி சொல்லி கொடுக்கலாம், என்ன என்ன கைண்ட் ஆஃப் பிளே இதை வச்சு அவங்க பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி play doh recipe பண்றது அப்படின்ட்டு. ஓகே, play doh recipe பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன பண்றேன்னா ஹாட் வாட்டர் எடுத்துக்கிறேன். ஒரு கப் எடுத்துக்கங்க, எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம், பெரிய கப்பா இருந்தாலும் சரி சின்ன கப்பா இருந்தாலும் சரி. அதுல எப்படி மெஷர் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இதுல வந்து நான் வந்து 2 கப்ஸ் ஆஃப் வாட்டர் வந்து எடுத்துக்கிறேன். ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணணும்னா ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஸோ வாட்டர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை எந்த கப்பில் நீங்கள் ஹாட் வாட்டர் எடுத்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் போட்டுக்கணும். ஸோ இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு உப்பு எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த உப்பை இதில் ஆட் பண்ணிக்கங்க. நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஆயில் ஆட் பண்ண போகிறேன். இதில் வந்து இது வந்து நான் கெனோலா ஆயில், அதாவது இந்த டென்சிட்டி வந்து குறைவாக இருக்கிற ஆயில் தான் நீ யூஸ் பண்ணணும். சன்ஃப்ளவர் ஆயில், வெஜிடபிள் ஆயில் அதெல்லாம் இங்கே வந்து டென்சிட்டி குறைவாக இருக்கிறது. நம்ம ஊரில் வந்து மேபி ரீஃபைண்ட் ஆயில் வந்து குறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து மற்ற ஆயில் இந்த நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் திக்னஸ் குறைவாக இருக்கிற ஆயிலை வந்து யூஸ் பண்ணுங்க. இது வந்து ஹாஃப் கப் எடுக்கணும். ஹாஃப் கப் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கலருக்கு வந்து நான் இப்போதைக்கு எங்கிட்ட மஞ்சத்தூள் தான் இருக்கு. நீங்க வந்து ஃபுட் கலரிங் எது வேணாலும் ப்ளூ கலர், ரெட் கலர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இதுக்கு வரல, ஆனா அந்த கலர் ஆட் பண்ணும்போது அது வந்து ஹார்ம்லெஸ், அதாவது ஒரு சிலதெல்லாம் வாய்க்குள்ள போட்டா கூட எதுவும் ஆகாது இல்லையா, அது மாதிரி ஃபுட் கலரிங்கை வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. ஸோ நான் இப்போ வந்து மஞ்சத்தூள் தான் போடுறேன். ஏன்னா மஞ்சத்தூள் இதுவே நல்ல கலர் கொடுக்கும். இப்போ என் வீட்டில் இதுதான் இருக்கு. ஸோ அதனால இதை ஆட் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பசங்க கண்டிப்பாக விளையாடும் போது வாய்க்குள்ள எல்லாம் போடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால அது போய் எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூ கிரியேட் பண்ணக்கூடாது. அதனால நீங்கள் வந்து எடிபிள் ஃபுட் கலரிங், இந்த ஃபுட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுவே யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து மெயினாக பிளைன் ஃப்ளார், இங்கே வந்து பிளைன் ஃப்ளார்னு சொல்லுவாங்க, அது வந்து மைதா. நீங்கள் வந்து மைதா மாவு வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ மைதா மாவு வந்து எவ்வளோன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா, இது தண்ணி மற்றதெல்லாம் ஆல்ரெடி ஊற்றுனால இதில் கொஞ்சம் கெட்டியாகிற அளவுக்கு பார்த்து பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போதைக்கு ஒரு 4 ஸ்பூன் ஆட் பண்ணி நான் கலக்கி விடுறேன். கலக்கி விட்டுட்டு எந்த இதில் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கன்னா தண்ணியாகவே இருக்கு. ஸோ மாவு ஆட் பண்ணுறதுக்கு எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து நீங்கள் பார்த்து பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னுமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ தனியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ 2 ஸ்பூன் ஆட் பண்ணி திருப்பி நான் கலக்கி விட்டு பார்க்குறேன். தொட்டால் மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பதத்தில் இருக்கக்கூடாது, ஏன்னா பசங்க கையில் தானே எல்லாம் பிசைஞ்சு விளையாடுவாங்கல்ல, அந்த பதத்தில் இருக்கக்கூடாது. அதனால இன்னுமே நான் வந்து ரெண்டு கரண்டி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். மாவு ஆட் பண்ணிவிட்டு இப்போ சூடாக இல்லை, அதனால நான் கையிலேயே வந்து பிசைய ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் கையில் பிசையும் போது உங்களுக்கு தெரியும் கையில் ஒட்டுதா அப்படிங்கிறத. பசங்க விளையாடும் போது கையில் தொட்டு விளையாடும் போது அது வந்து கையில் ஒட்டக்கூடாது. அந்த இது வர வரைக்கும் நீங்கள் வந்து மாவு ஆட் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்க. இன்னும் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான். சப்பாத்தி மாவு வந்து என்ன சொல்றது, கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, விளையாடும் போது இதாகாது. இதில் ஆயில் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுறதுனால, ஆயிலு சால்ட் எல்லாம் போடுறதுனால இது விளையாடுறப்போ அந்த என்ன சொல்றது, குழந்தைக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியாக குழந்தைங்க பிச்சு விளையாடுறது, உருட்டுறது, அது மாதிரி எது வேணாலும் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். சார் நான் பெரிய கப்பில் ஹாட் வாட்டர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சமாக தான் குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சின்ன கப்பில் 2 கப் எடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாவு ஆட் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணாவே போதும். ஸோ நீங்கள் ஒரு குழந்தை தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சின்ன கப்பில் மெஷர் பண்ணி எல்லாம் போட்டுக்கணும்.
இந்த மாவு வந்து ஒட்டல, இங்கே கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாவு இருக்குது. இதை ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா இதை ஆட் பண்ணிட்டா கொஞ்சம் மாவு ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈவன் இந்த மிக்ஸ் பண்ணுறத பசங்கிட்ட கூட கொடுத்துடல, ஏன்னா இது சூடாக இல்லை, லைட்டாக வார்மாக தான் இருக்குது. அதனால இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது கையிலேயே ஒட்டாது. பார்த்தீங்களா, கையிலேயே ஒட்டல. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் இது பண்ணுவாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் உருட்டுறதுக்கு ரோலர்னு சொல்லி ஒன்று உடன்ல கொடுப்போம். நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டை இருக்கும் இல்லையா, அதையும் நீங்க வந்து எடுத்து கொடுத்துடலாம். அதில் பார்த்தீங்கன்னா பசங்க அவங்க கிரியேட்டிவிட்டிக்கு எது வேணாலும் இது பண்ணலாம். நம்ம ஊர்ல சப்பாத்தி செய்யற மாதிரி அது மாதிரி எது மாதிரி வேணாலும் அவங்க கிரியேட்டிவிட்டிக்கு இது பண்ணலாம். அல்லது வந்து நீங்க வந்து இப்போ நம்பர்ஸ் எல்லாம் டீச் பண்ணணும், கவுண்டிங் எல்லாம் டீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து சின்ன சின்ன பாலா உருட்டி வச்சு கவுண்ட் பண்ண சொல்றது அது மாதிரி எல்லாம் பண்ணலாம். ஸோ பசங்க வந்து இது கூட விளையாடும் போது அவங்களோட இந்த ஃபிங்கர் மசில்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து அவங்களுக்கு நல்லா டெவலப் ஆகும். இந்த ஃபிங்கர் மசில்ஸ் தான் வந்து அந்த ரைட்டிங் ஸ்கில்க்கு வந்து சப்போர்ட் பண்றது. அதனால இந்த ஃபிங்கர் மசில்ஸ் ஸ்ட்ரென்த் எல்லாம் வந்து அவங்களுக்கு அப்பதான் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனாலதான் இங்க வந்து பிளே பேஸ்டு டீச்சிங்கை 5 இயர்ஸ் வரைக்கும் சப்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பிளே பேஸ்டு டீச்சிங் வந்து என்னென்ன ஸ்கில்ல அவங்க டெவலப் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா, cognitive, language skill, physical skill. அந்த பிசிக்கல் ஸ்கில் இந்த இதெல்லாம் வந்து ஃபைன் மோட்டார் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்மால் மசில்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது physical skill, social skill, emotional skill. இது வந்து குழந்தைகிட்ட ஈவன் கசின்ஸ் எல்லாம் இருக்கும்போது கூட இதெல்லாம் கொடுக்கும்போது அவங்க கிட்ட ஷேரிங்கு அதெல்லாம் வந்து டெவலப் ஆகும் இல்லையா, அதெல்லாம் வந்து சோசியல் ஸ்கில். அதுவே எமோஷனல் ஸ்கில், அந்த ஷேரிங் டெவலப் ஆகும்போது அந்த இடத்துல எமோஷனல் ஸ்கில் வந்து டெவலப் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த பிளே எல்லாம் வந்து பிளான் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. மெயினாக நம்ம இந்த 5 ஸ்கில்ல தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த இதுல நம்ம அப்படியே இது பிளே பேஸ்ட் தான். இப்போ வந்து பிளே பேஸ்ட்லயே எப்படி நாங்கள் கவுண்டிங்ல டீச் பண்ணுவோம்னா, இது மாதிரி சின்ன சின்ன பாலா இது பண்ணி குழந்தைகளை கவுண்ட் பண்ண சொல்லும்போது அவங்களோட கவுண்டிங் ஸ்கில் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து கிரியேட்டிவா நீங்க வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன அப்ப வந்து பெரிய இப்ப 4 வயசு குழந்தைகளா இருந்துச்சுன்னா நீங்க பட்டன்ஸ் அது மாதிரி சின்ன சின்ன இது ஏதோ ஒண்ணு கொடுத்து அவங்களை கிரியேட் பண்ண சொல்லி சொன்னீங்கன்னா அவங்க ஏதோ ஒண்ணு செஞ்சு அவங்களோட இமேஜினேஷன் படி ஏதோ ஒரு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஐலாண்டு பண்ணேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க இந்த பிளேடோ கூட நீங்க இந்த குச்சி, ஃப்ளவர்ஸ், லீவ்ஸ் இது எல்லாமே வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை வச்சு அவங்க ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்ணி அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. அது வந்து அவங்களோட இமேஜினேஷன்ல அது ஒண்ணுதான் இருக்கும். அதை நீங்க வந்து அப்ரிசியேட் பண்ணுங்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து பெர்ஃபெக்ஷனுக்காக கொடுக்குற பிளே கிடையாது, அவங்களோட கிரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ற ஒரு. நாம கூட சின்ன வயசுல அந்த மண்ணெல்லாம் வச்சு இட்லி சுடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் விளையாண்டுருப்போம் இல்லையா, அதே மாதிரிதான் அவங்களோட கிரியேஷன்ல அவங்க பண்ணுவாங்க. அதை நீங்க வந்து என்கரேஜ் பண்ணலாம். ஸோ இந்த பிளேடோ கூட நீங்க இப்ப வந்து ஸ்டிக்கு, லீவ்ஸ் அதெல்லாம் கொடுக்கறது வந்து இங்க என்ன சொல்லுவாங்கன்னா லூஸ் பார்ட் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. லூஸ் பார்ட் பிளேனா சின்ன சின்ன பொருளை கொடுத்து அதை வச்சு அவங்கள ஏதோ ஒன்று கிரியேட் பண்ண சொன்னாங்கன்னா அவங்க ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது வந்து அவங்களோட அந்த காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தாங்க பிளேடோ செஞ்சு இது பண்ணாங்க. ஸோ இங்க வந்து இப்ப நம்ம குழந்தைகிட்ட எல்லாம் கொடுத்தா ஆல்மோஸ்ட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நம்ம இந்தியன் குழந்தைகளை சப்பாத்தின்னு சொல்லி அதை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அடிக்கடி வீட்டுல பாக்குற ஒரு விஷயங்கள் இல்லையா. ஸோ சப்பாத்தி செஞ்சு கொடுக்குற, தோசை செஞ்சு கொடுக்குற அப்படின்னு எல்லாம் சொல்லி என்கேஜ் பண்ணுவாங்க, என்கேஜ் ஆவாங்க. இது ரொம்ப ஒரு நல்ல ஆக்டிவிட்டி. குழந்தையெல்லாம் வந்து ஒரு சில குழந்தைகள்லாம் பிளே டோஃப்னு கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அதுல உட்கார்ந்து விளையாடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the main ஆக்டிவிட்டியா இருக்கும் சைல்ட் கேர் சென்டர்ல. இதை வச்சுதான் குழந்தைங்க வந்து இந்த ஹார்ட் டேஸ்ல எல்லாம் ரூம்குள்ளேயே வச்சிருக்கும் போது என்கேஜ் பண்ண முடியும். ஸோ நீங்களும் வந்து வீட்டுல இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது மாதிரி ஒரு டைம் பண்றது வந்து நீங்க ஒன் வீக்குக்கு கூட வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஒரு ரேப் ஒன்று போட்டு சுத்தி அல்லது ஈர துணியிலேயே சுத்தி ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஒரு ஒன் வீக்குக்கு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க விளையாடுறப்ப. ஸோ குழந்தைகளும் டெய்லி இதை வச்சு எதுவும் பண்ணுவாங்க. இன்னைக்கு நான் வந்து பிளேடோ எப்படி செய்யறது, இதுல சின்னதா எப்படி பண்றதுன்னு சொல்றேன். நாளைக்கு வந்து இதை வச்சு எப்படி ஆல்பபெட்டு, நம்பர்ஸ் எல்லாம் டீச் பண்றது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.